இந்த மத்தேயு எழுதின புஸ்தகம் 26வது அதிகாரம் 33, 34, 35ல சொல்லப்பட்டிருக்கு. பேதுருவிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன சேவல் கூவுறதுக்கு முன்ன மறுதளிப்ப அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. 3 தரம் மறுதளிப்ப அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அவன் சொல்றான் அந்த 33ல, பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடரல் அடைந்தாலும், எல்லாரும் யாரா இருக்கட்டும், எல்லாரும் இடரல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடரல் அடையேன், அப்போ அடைய மாட்டேன். அவர் தெளிவாக சொல்றாரு, யார் உண்மை விட்டு இடறி போனாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், இடறி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதே போலதான் 3 முறை என்ன செய்யறான், மறுதளிக்கிறான். அந்த 26:70 பார்த்தோம்னா, அதற்கு அவன், நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது. அந்த ஒரு ஸ்திரீ அவனை பார்த்து சொல்றாங்க, நீ சொல்லுகிறது எனக்கு என்ன செய்யாது, தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பதாக மறுதளித்தான். அவரை எனக்கு என்னது தெரியவே தெரியாதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் முத வாட்டி மறுதளிச்சான். ரெண்டாவது வாட்டி அந்த 72வது வருஷத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்த 71ல வேறொருத்தி அவனை கண்டு நசரேயனாகிய இயேசுவோடு கூட இருந்தவன் என்று அங்கே இருந்தவர்களே சொன்னாள். அவனோ அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் சொன்னான். நான் அவரை என்ன செய்யல, அறியவே இல்லைன்னு சொல்லி பேதுரு என்ன செஞ்சாரு, சொன்னாரு. நான் இயேசுவை என்ன செய்யல, அறியலைன்னு சொல்லல, நான் அந்த மனுஷனை என்ன செய்யல, அறியலைன்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்து மூணாவது முறை சொல்றாரு, அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று. அப்போ ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியமும் அந்த நாட்கள் என்ன செய்யும், கண்டிப்பா நடக்கும். அப்படிதானே? அந்த நேரத்துல இன்று ராத்திரியிலே அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. இன்று ராத்திரியிலே சேவல் கூவுறதுக்கு முன்னாடி அப்படின்னா காலையில நீ பார்க்கறதுக்கு முன்னாடி நீ என்ன செய்வ, மறுதளிப்ப அப்படின்னு அவர் சொன்னாரு. அதே மாதிரி நடந்துச்சா நடக்கலையா? நடந்துச்சு. அப்ப இந்த நாட்கள்ல அவர் சொன்ன வார்த்தைகள், இந்த வேதத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் நிறைவேறும் காலம் என்னது, சமீபமாயிருக்கிறது. நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல இந்த நாட்கள்ல நம்ம ஒருவேளை இந்த பேதுரு எப்படின்னா மத்தேயு 26:58 சொல்லப்பட்டிருக்கு. இயேசுவை பிடிச்சிட்டு போனோடனே பேதுரு தூரத்திலே அவருக்கு பின் சென்று பிரதான ஆசாரியனுடைய அரண்மனை வரைக்கும் வந்து உள்ளே பிரவேசித்து முடிவை பார்க்கும்படி சேவகர்களோடு உட்கார்ந்தான். அவன் என்ன செஞ்சான், சேவகர்களோடு உட்கார்ந்தான். அப்ப இந்த நாட்கள்ல அநேக சபைகளுக்குள்ள அநேக ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா இப்படிதான் இருக்கிறாங்க. எப்படி அப்படின்னு ஆண்டவர் சொன்னார் அப்படின்னா, முடிவை பார்க்கும்படி அப்படின்னா அவர் சொல்லிட்டாரு, நான் வருவேன், அப்போ ரெண்டாவது வருகை உண்டு, அப்படிதானே? அவர் முதல்ல வருவேன்னு சொன்னாரு, அதே மாதிரி என்ன செஞ்சாரு, வந்தாரு. ரெண்டாவது மறுபடியும் நான் வருவேன் அவர் திட்டவட்டமாய் தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியம் நிறைவேறும்படியாக அவர் கண்டிப்பா என்ன செய்வார், வருவார். அப்ப இந்த முடிவை காணும்படியாக இந்த முடிவு எப்படி இருக்கும், கடைசி காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்படியாக சபைகளுக்குள்ள அநேக ஜனங்கள் இந்த நாட்கள் இருக்காங்க, உணர முடியாதபடி. ஏன் அப்படின்னா அந்த பேதுருவிட்ட ஆண்டவர் சொல்றாரு, சொன்ன உடனே அவனுக்குள்ள உணர்வு இல்லை. அவன் மறுதளிச்ச உடனேயும் அவனுக்குள்ள என்ன இல்லை, முதல் வாட்டி மறுதளிச்ச உடனே அவன் என்ன செய்யல, உணர்வடையல. அந்த 75ல சொல்லப்பட்டிருக்கு, அந்த 26:75 சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது பேதுரு சேவல் கூவுறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதளிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு, அப்பந்தான் நினைவு கூர்றான், அப்பந்தான் அவன் சிந்தனையில வருது. எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒண்ணுமே யோசித்து ஒண்ணுமே இல்லை. அதான் சிலவங்க சொல்லுவாங்கல்ல, கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு? அப்ப எல்லாம் முடிஞ்சிட்டு அவன் சொல்ல வேண்டிய காரியமெல்லாம் சொல்லிட்டான். ஒருவேளை ஒரு நேரம் மறுதளிச்சுட்டு கூட அதான் தெரியாம மறுதளிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொன்னபடியே, அவர் சொன்ன வார்த்தை ஒருபோது என்ன செய்யாது, மாறாது. அதே போல 3 தரம் மறுதளித்த பிறகுதான் அந்த வசனத்தை அவன் என்ன செஞ்சுக்கிறான், நினைத்து கொண்டு. இந்த நாட்கள் அநேக வசனங்களை நம்ம மறந்த சூழ்நிலையில இருக்கிறோம். எல்லா வசனங்களும் நம்முடைய இருதயத்துல கர்த்தர் எழுதணும். ஒவ்வொரு நொடியும் நம்ம அதை வாசிக்கும் போது இருதயத்தின் கற்பலகையில் அவர் என்ன செய்யணும், எழுதணும். நம்ம எந்தெந்த நேரம் எப்படி நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரோ அந்த பாதையில நடப்பதற்கு கர்த்தருடைய வசனம் நம்மளை என்ன செய்யும், வழி நடத்த போதுமானதாக இருக்கிறது. அப்போ உடனே அவன் என்ன செய்யான், வெளியே போய் மனம் கசந்து அழுதான். அவன் போன இடம் சரி கிடையாது, அப்படித்தானே? அந்த 26 அதுல சொல்லப்பட்டிருக்கு. அவன் வெளியே போய் பார்த்தான், தூரத்திலே அவருக்கு பின் சென்று பிரதான ஆசாருடைய அரண்மனை வரைக்கும் வந்து, அது வரைக்கும் வந்தது தப்பு இல்லை. மறுபடியும் அவன் என்ன செய்யலாம், உள்ளே பிரவேசித்து, பாவம் கொடிதா இருக்கிறது, பாவம் எப்படிப்பட்டதுன்னு நம்ம உள்ள போய் பார்த்து தான் கற்றுக்கணும்னு இல்லை. நம்ம அதுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு முன்பதாக நம்மளுக்குள்ள வேணும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து பேசுகிறத நல்ல ஒரு தெளிவு நம்மளுடைய வாழ்க்கையில வேணும். அந்த பேதுருவும் அதே போலதான், அவன் அந்த அரண்மனைக்குள்ள வந்து உள்ளே பிரவேசித்த பிறகு முடிவை பார்க்கும்படியாக அந்த இடத்துல அவன் என்ன செஞ்சிருக்கான், உட்கார்ந்தான். இந்த நாட்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அந்த துணிகரம் நம்மளுக்குள்ள வரக்கூடாது. மிஞ்சின நீதிமான நம்மளுடைய வாழ்க்கையில என்னைக்குமே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம என்ன சொல்றோம், ஏசப்பா நான் பாவிதான், பாவிலும் பிரதான பாவியா இருக்கிறேன், என்ன ஒரு விஷயம் மன்னிங்க, எனக்காக மன்னிங்க, எனக்காக அடிக்கப்பட்டீங்க சிலுவையில அனுதினமும் அவர் அநேக பாடுகளை என்ன செஞ்சாரு, சகித்தார். நம்மளுக்காண்டி, நமக்காண்டி மட்டும்தான் அவர் என்ன செஞ்சாரு, எல்லா பாடுகளையும் சகிக்கிறவராய் இருந்தார். அந்த பேதுருவும் அப்படிதான் மறுதளித்தான். முதல்ல சொன்னது தெரியாதுன்னு. இந்த நாட்கள்ல நம்ம யாரா இருக்கணும், நம்ம பேதுருவை போல இருக்கக்கூடாது. ஆனா பேதுரு சொன்னா எனக்கு அவரை பத்தி தெரியாது அப்படின்னு சொன்னா, அவர் கூட நடந்தவன் தான் அவரை தெரியாதுன்னு சொன்னா. இந்த நாட்கள்ல நம்ம கூட அவர் நடக்கிறதுக்காக வந்திருக்கிறார், அப்படிதானே? பேதுரு அவர் கூட நடந்தவர், அப்படிதானே? இந்த நாட்கள்ல நம்ம கூட அவர் நடக்கிறதுக்காக இந்த நாட்கள்ல நம்மளுடைய கரத்தை பிடித்திருக்கிறார். நம்ம சொல்லணும், அவர் எனக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்களா, பாரத்தோடு இருக்கிறாங்களா, கண்ணீரோடு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நம்ம சொல்லணும், எனக்கு அவரை என்ன செய்யும் தெரியும், நான் நல்லா அறிவேன், அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
ரெண்டாவது, நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். கர்த்தரை என்ன செஞ்சிருக்கிறேன்? நன்றாய் அறிந்திருக்கிறேன். நீ கண்ணீரோடு இருக்கிறையா? அதுக்கு விடுதலை அவர் மட்டும்தான். அந்த வார்த்தை அவர்களுக்கு விடுதலையை கொண்டு வரும். இந்த நாட்கள்ல நான் நன்றாய் அவர்களை அறிந்திருக்கிறேன், அவர்களை நன்றாய் அறிந்திருக்கிறேன் என்று பிறரிடம் சாட்சி கொடுக்கிறவர்களாய் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் மாறணும். நம்ம சபிக்கிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாது. என் வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றம் வரலைன்னு வரக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை மாறும்போது இந்த நாட்கள்ல நம்முடைய சந்ததிகள், நம்மளுடைய உற்றார் உறவினர் எல்லாருக்குள்ளேயும் என்னது ஒரு மாற்றத்தை கர்த்தர் என்ன செய்வார்? காண பண்ணுவார். அதே போலதான் சவுலுக்கும் இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. பேதுருக்கு இரண்டாவது தரம் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவன் என்ன செஞ்சான்? மனம் கசந்து அழுதான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு அவன் என்ன செஞ்சான்? பயன்படுத்தி கொண்டான். அவன் அதுக்கு செஞ்ச ஊழியங்கள் அப்படிப்பட்டதாக இருந்தது. அதற்கப்புறம் சவுலும் அதே போலதான். பவுல் என்கிற சவுல், அப்போஸ்தலர் புஸ்தகம் 8வது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 3வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். சபையை பாழாக்கி கொண்டிருந்த சவுல் தான். சவுல் என்னது பாழாக்கி சபைகளை. இப்ப இந்த இடத்துல நம்ம ஜெபிச்சு கொண்டிருக்கணும். இந்த இடத்துக்கு சவுல் வந்தாங்கன்னா நம்மளை யாரையுமே நினைச்ச மாட்டான், உயிரோடி வைக்க மாட்டான். அப்படிப்பட்ட சவுலை தான் கர்த்தர் அவனுக்கென்று அவருக்கென்று தெரிந்தெடுத்தார், அவருடைய ஊழியத்துக்கென்று தெரிந்தெடுத்தார். ஏன் அந்த 9வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கோம், நீ அனனியா என்கிற ஊழியக்காரர்ட்ட சொல்லுவாரு, நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அவர் தெரிந்து கொண்ட பாத்திரமா நாம இருக்கணும். இந்த நாட்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில நாம் வந்து அவர் தெரிந்தெடுத்த ஒரு பாத்திரம், நம்மளுடைய பாத்திரம் சரியானதா இருக்கணும். அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளணும். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம நினைச்சக்கூடாது, இழந்து விடக்கூடாது. நம்மளுடைய பாத்திரம் அதை ஏந்தி தாங்குகிறதா இருக்கணும். நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல அந்த ஒரு மாற்றத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதே போலதான் அந்த சவுலுக்குள்ள கொடுக்கப்பட்ட இரண்டாவது வாய்ப்பை இப்ப சவுல் என்ன செஞ்சாரு? பயன்படுத்தி கொண்டாரு. அந்த சவுல் வந்து 4வது வசனத்துல 9:4 சொல்லப்பட்டிருக்கு, தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்புறுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். இந்த நாட்கள்ல நம்மளும் அவருடைய சத்தத்தை தெளிவா கேட்கணும். ஏன்னா வழி இதுவே. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 21 சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போது இடதுபுறமாய் சாயும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்கள் பின்னாலே ஒரு சத்தம் கேட்கும். உங்க காதுகள் என்ன சத்தம் கேட்கும்? வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற ஒரு சத்தம் கேட்கும். அப்ப இந்த நாட்கள்ல வழி இது, நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். வெளிச்சத்தின் வழியில நடக்கணும்னு கர்த்தர் என்ன செய்றாரு? விரும்புகிறார். அவருக்கு விரும்பாத, அவர் விரும்பாத, அவர் நடக்காத ஒரு பாதையில நம்ம என்ன செய்யக்கூடாது? நடக்கக்கூடாது.
அவர் ஒளியினிடத்துல வெளிச்சத்தின் பிள்ளைகள் அப்படிதான். அவருடைய வெளிச்சம், அவருடைய பிள்ளைகளை நம்ம என்ன செய்யறோம்? இருக்கிறோம். அவருடைய கரத்தை நம்ம பிடித்திருக்கிறோம். நம்ம இருளின் வாழ்க்கையில நம்ம என்ன செய்யக்கூடாது? நடக்கக்கூடாது. நம்ம வெளிச்சத்துல நம்ம நடக்கிறவர்களாய் நம்மளுடைய வாழ்க்கை மாறணும். இந்த நாட்கள்ல நம்மளுடைய காதுகள் கண்டிப்பா என்ன செய்யணும்? கேட்கணும். அப்பதான் வெளிச்சத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? நடக்க முடியும். அதே போல அந்த சவுலுடைய வாழ்க்கையிலையும் 9வது அதிகாரம் 19ல சொல்லப்பட்டிருக்கு, பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். சவுல் தமஸ்குவிலே சீஷருடைய சில நாள் இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான். அவன் தாமதம் பண்ணல, உடனே போஜனப்பட்டு பலப்பட்ட உடனே போஜனப்பட்டு, ஏன்னா கெத்செமனேல அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறாரு. ஆண்டவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். அந்த 7 வார்த்தைகளையும் சிலுவையில சொல்வதற்கு முன்பதாக அவர் அந்த பாடுகள் வழியாய் நடத்தினது. கர்த்தரை அந்த பாடுகள் வழியாக அவர் நடந்தார்ல, அந்த 7 வார்த்தையை சொல்லி அவர் ஜீவனை முடிப்பதற்கு வரைக்கும் அவரை பலப்படுத்தின ஒரே விஷயம், அவர் போஜனம் பண்ணினார். அவர் போஜனப்பட்டார். அதுக்கப்புறம் அவர் எங்கேயுமே சாப்பிட்டதாக என்ன செய்யப்படல, சொல்லப்படலை. அவர் போஜனப்பட்டதுனாலதான் பலப்பட்டார். போஜனப்பட்டது. அவர் வந்து அந்த அப்பத்தையும் சரீரத்தை, அவர் ரத்தத்தையும் சரீரத்தையும் என்ன செஞ்சார்? பானம் பண்ணி இருந்தார். அந்த பலத்துலதான் அவர் என்ன செஞ்சாரு? அவர் மரணம் வரைக்கும் இருந்தார். அதே போலதான் அந்த சவுலுக்குள்ளேயும் தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் போய் பிரசங்கித்தார். எப்பொழுது? அவன் போஜனப்பட்டு பலப்பட்ட உடனே அவனுடைய வாழ்க்கையில ஒரு பலம் உண்டாயிற்று. அந்த போஜனம் பட்ட உடனே அவனுடைய வாழ்க்கையில என்ன செஞ்சிச்சு? ஒரு பலன் உண்டாயிற்று. அதுக்கப்புறம் கிறிஸ்து என்று பிரசங்கித்தார். இந்த நாட்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்துல ஒரு பலன் உண்டாகணும். போஜனப்படுகிறோம் நம்முடைய வாழ்க்கையில. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்முடைய வாழ்க்கையில சத்ருவானவன் நம்மளுக்குள்ள என்ன செய்யக்கூடாது? புகுந்து விடக்கூடாது. யூதாஸ் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, மத்தேயு 26:14 சொல்லப்பட்டிருக்கு. 26வது வசனம் 14 சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது 12 ஒருவனாகிய யூதாஸ் காரியோத் என்பவன் பிரதான ஆசாரியரிடத்தில் போய், நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு அவன் 30 வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள். அவன் என்ன இது எதிர்பார்த்தான்னா, அவரை காட்டி கொடுத்தா நீங்க எனக்கு என்ன தருவீங்க? இந்த நாட்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கவே கூடாது. நான் அவரை காட்டி கொடுக்குறேன்னா, அவர் மெய்யான கிறிஸ்து என்று பிறருக்கு காட்டி கொடுக்குறேன்னா, அவர் எனக்கு எது செஞ்சாலும் செய்யாட்டாலும் சரிதான். இந்த யோபு சொல்லுவாரு, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன்னு சொன்னது போல, இந்த நாட்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில அவர் எனக்கு என்ன காரியத்தை செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, நான் அவரை காட்டி கொடுப்பேன். இவர் தான் வழி என்று பிறருக்கு நம்ம என்ன செய்யணும்? காட்டி கொடுக்கிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகணும். ஏன் சொல்றேன்னா, யோவான்ல புஸ்தகம் 13வது அதிகாரம் யூதாஸை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. 2வது வசனத்துல, யோவான் எழுதுற புஸ்தகம் 13வது அதிகாரம் 2வது வசனம் எடுத்துக்கொண்டோம்னா, அந்த 2வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத் அவரை காட்டி கொடுக்கும்படியாக பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு அவன் போஜனம் பண்ணி கொண்டிருக்கையில், அவர்கள் போஜனம் தான் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி அவன் பிசாசானவன் அவன் இருதயத்தை என்ன செஞ்சுட்டு இருக்கான்? தூண்டி கொண்டிருக்கிறான். அவரை காட்டி கொடு என்று அவரை தூண்டி கொண்டிருக்கிறான். அவர் ஆண்டவரே சொல்றாரு, இந்த மனுஷன் பிறவாமல் இருப்பது நலமாயிருந்திருக்குமே.
ஏன்னா வேற யார் நிமித்தமாகவும் காட்டி கொடுக்கலாம். ஆனா அவரோடு நடந்தவன், அவர் செஞ்ச அற்புதங்களை பார்த்தவன், எல்லாமே அவன் அறிந்தவன், இன்னார் என்று அவர் நல்லாவே அவன் அறிந்தவன். அவன் யூதாஸ் காரியோத்து கர்த்தரை என்ன செஞ்சான்? காட்டி கொடுக்கிறவனா இருந்தான். அவனுக்குள்ள அந்த பிசாசானவன் 13:27 சொல்லப்பட்டிருக்கு. யோவான் புஸ்தகம் 13:27 சொல்லப்பட்டிருக்கு. சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அப்பொழுது இயேசுவே அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். அப்ப பிசாசானவன் அவனுக்குள்ள புகுந்த உடனே கர்த்தருக்கு என்ன செய்யுது தெரியுது. போஜனப்படுகிறோம். இந்த நாட்கள்ல நம்ம மனங்கசந்து அழுகிறவர்களாய் சவுலை போல நம்ம அவரை பற்றி பிரசங்கிக்கிறவர்களாய் இருக்கணுமே தவிர ஒருபோதும் இந்த யூதாஸ் காரியத்தை போல நாண்டு கொண்டு மறிக்கிற அனுபவம் நம்மளுடைய வாழ்க்கையில வரவே கூடாது. ஒருவேளை நான் நினைக்கலாம், நான் தூக்கு மாட்டி நான் சாவலியே, அப்படி அல்ல. நம் மரித்ததுக்கு ஒப்பாய் நம்முடைய சரீரம் மரித்ததுக்கு ஒப்பாய் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல மரணம் எப்பவும் சம்பவிக்கும். ஆனா நம்முடைய ஜீவியம், நம்முடைய ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவா இருக்கக்கூடாது. மரித்து போற சூழ்நிலையில நம்முடைய ஆத்துமா நினைச்சக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆவி எப்பவுமே என்னதான், எப்பவுமே சோறு உள்ளதா, மாம்ச சோறு உள்ளதான். ஆனா ஆவி உற்சாகம் உள்ளது. நம்ம எப்பவும் உற்சாகத்தோடி அவருடைய சமூகத்துல எப்பொழுதும் போராடி ஜெபிக்கிறவர்களாய் நம்ம என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும். ஏன் சொல்லப்பட்டிருக்கு? யோவான் 13:30 சொல்லப்பட்டிருக்கு. அவன் அந்த துணிக்கையை வாங்கின உடனே புறப்பட்டு போனான். அப்பொழுது ராக்காலமாய் இருந்தது. அவன் புறப்பட்டு யூதாஸ் காரியோத்து அவரை பத்தி சொல்ல வேண்டும் என்று புறப்பட்ட காலம் எப்படி இருந்தது? ராக்காலமாய் இருந்தது. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒருவரும் அறியாத ராக்காலம் வருகிறது. கர்த்தர் வரப்போகிறார். கர்த்தர் கட்டாயம் இரண்டாம் வருகை சம்பவிக்க போகிறது. இந்த நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் பேதுரு எப்படி வந்து உள்ள வந்து துணிகரமா அவன் இருந்து பார்க்கணும்னு நினைச்சானோ அப்படிப்பட்ட அனுபவம் இல்லை. நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், என் வாழ்க்கை மாறணும். இந்த நாட்கள்ல என் வாழ்க்கை என்ன செய்யணும்? மாறணும். ஏன் சொல்றேன்னா, யோபு 24வது அதிகாரம் 13வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. யோபு 24வது அதிகாரம் 13, 14 சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் வெளிச்சத்திற்கு விரோதமாய் நடக்கிறவர்களின் கூட்டத்தார். அவர்கள் அவர்களுடைய வழிகளை அறியாமலும் அவருடைய பாதைகளை தரிக்காமலும் இருக்கிறார்கள். அவங்கள மட்டும்தான் சத்துருவானவன் என்ன செய்யறான்? கொண்டு போக நினைக்கிறான். நம்ம இந்த நாட்கள் நம்மளுக்கு தெரியும், வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். வெளிச்சம் இதுன்னு நம்மளுக்கு என்ன செய்யும் தெரியும். கர்த்தர் தான் மெய்யான தேவன் என்று நம்மளுக்கு தெரியும். இந்த பாதையில நடக்கணும் நம்மளுக்கு என்ன செய்யும் தெரியும். இதுலதான் நம்ம தரித்து இருக்கணும். நம்மளுக்கு நம்முடைய ஜீவியத்துக்கு என்ன செய்யும் தெரியும். அந்த 14 சொல்லப்பட்டிருக்கு, கொலைபாதகன் பொழுது விடுகிற போது எழுந்து சிறுமையும் எளிமையும் ஆனவரை கொன்று ராக்காலத்திலே திருடனை போல திரிகிறான். அப்ப இந்த நாட்கள்ல ஒருவரும் அறியாத ராக்காலம் ஒன்று இருக்கிறது. தேவஜனமே, இந்த நாட்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு தெரியணும், ஏசப்பா ஒருவரும் அறியாத ராக்காலம் ஒன்று இருக்கிறது. அந்த ராக்காலத்துல நான் தப்பிவித்துக் கொள்ள விட வேண்டும். இந்த நாட்கள்ல அந்த ராக்காலத்துல நான் நினைச்சக்கூடாது, இருக்கக்கூடாது. உம்முடைய ராஜ்யத்திற்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட மணவாட்டியா இருக்கணும். ஆண்டவர் ஒரு 6 காரியத்தை சொன்னாரு.
வருவேன்னு சொன்னப்போ எல்லாரும் கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க. வருவேன்னு சொன்னவர் வர போறாரு. வருகையை சந்திக்க நீங்க என்ன செய்யணுங்க? ஆயத்தமா இருக்கணும். அவர் விண்ணில வர போறாரு. இந்த மண்ணுல நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தமா இருக்கணும். பரிசுத்தர் வரப்போகிறார். நம்ம பரிசுத்தமாய் பரிசுத்தமா என்ன செய்யணும்? ஆயத்தப்பட்டு இருக்கணும். பரலோக எஜமான் வரப்போறாரு. பரலோகம் செல்ல ஆயத்தமா இருக்கணும். விழித்திரு என்று சொன்னவர் நினையாத நேரத்தில் வரப்போகிறார். ஜெபித்து கொண்டு நீ விழித்து ஆயத்தமா இருக்க வேண்டும். மணவாளன் ஆயத்தப்பட்டு இருக்கிறார். மணவாளன் முன்னாடியே ஆயத்தப்பட்டிருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பதாக இந்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டு ஆயிற்று, கர்த்தர் மறுபடியும் வருவார் என்று. மணவாளன் அப்போதே என்ன செஞ்சிருக்கிறாரு? ஆயத்தமாய் இருக்கிறாரு. மணவாட்டியாகிய நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? இந்த நாட்கள்ல ஒரு விஷயம் நம்ம சிந்திக்க வேண்டும். மணவாட்டியாய் இருக்கிற நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? எல்லாரும் தலைகளை தாழ்த்தி.